அப்பா என்னப்பா தனியாக உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்க? எங்கள் அம்மா காணோம், முடியலன்னு சொன்னா ஆளை காணோம், படுத்திருக்கா? அம்மா டீயை கொடுத்துட்டு போய் படுத்துருச்சோப்பா.
அட ஏன்டா நீ வேற, அவ எங்கடா போட்டு தந்தா? நான் தான்டா தலைவலிக்குன்னு போட்டு குடிச்சேன். ஆமா நீங்க என்ன போய் வந்துட்டியே, காலைல கிளம்பி வந்திருக்கலாம்ல. நைட்டு மட்டும் வந்து என்ன ஒன்று புரிய, அவ இப்போ நல்லாதான் இருக்கா.
இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு பார்த்தோம். நீ தான் அம்மாவுக்கு முடியலன்னு ஃபோன் அடிச்சுட்ட. அதோட மீனாவும் சரி போன்னு சொல்லிட்டா, அத்தையும் சரி போங்க இன்னொரு நாள் வரலான்னு சொல்லிட்டாங்க.
ஏமாம்மா அத்தைக்கு ரொம்ப முடியலையா? ஹாஸ்பிட்டல் கூட்டி போனீங்களா? இப்போ பரவாயில்லையா என்ன?
இல்லைம்மா, ரெண்டு நாளாக முடியல முடியலன்னு சொன்னா, நீங்கள் வாரேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாயிட்டா. இந்த போய் படுத்துட்டா. டீ கேட்டேன், போட்டு தரல, அது நானே போட்டு குடிச்சேன். சுமாராக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, ஆன்லைனாக போட்டு குடிக்க பழகிக்கணும்ல. என்னடா கட்டை பையில நிறைய என் தங்கச்சி என்னடா கொடுத்து விட்டுச்சு, எனக்கு எதுவும் கொடுத்து விட்டுச்சாடா?
எங்கேப்பா அத்தை தான் ரொம்ப சங்கட்டப்பட்டாங்க. துணிமணிலாம் எடுத்து கொடுப்போம் பார்த்தா நேரமே இல்லை. இன்னொரு நாள் வாங்க போவோம்னு சொன்னாங்க. காசு தானே வாங்கிங்கன்னு சொன்னாங்க. நான் தான் இன்னொரு நாள் வரேன் அப்போ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டேன். காசு எதுக்கு வாங்க வேணாம்ல.
காசுலாம் வாங்க வேணாம்டா, இன்னொரு நாள் போய் ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் ட்ரெஸ் எடுத்து வந்தால் தட்டும், இல்லாட்டினா வேணாம். ட்ரெஸ் எதுக்கு உங்கள்கிட்ட ட்ரெஸ்ஸாக இல்லை?
அது அப்பா நானும் சொன்னேன். சொன்னாலும் அத்தை கேட்கல. காசு தரம்னு அடம் பிடிச்சாங்க. நான் தான் சரி இன்னொரு நாள் வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் என்னடா கட்டப்பை நிறையா கொண்டு வந்திருக்கீங்க?
அட அது ஒன்றும் இல்லை மாமா, உங்களுக்கு நாட்டுக்கோழினா பிடிக்கும் மாமி. இங்கே தான் கோழியே வளர்க்குறது இல்லை. அங்கே கோழி கிடந்துச்சு, அடித்து ரசம் வச்சு கிரேவி பண்ணி சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டுட்டாங்க. நைட்டு சாப்பாடே செய்ய வேணாம்.
நிஜமாவாம்மா? நானே சொல்லணும்னே நினச்சேன், மறந்தே போயிட்டேன். பரவாயில்ல, யாவு வச்சு அடிச்சு கொடுத்துருக்கு. எப்பவும் அங்கே போனால் நாட்டுக்கோழி அடிச்சிருவா. இப்போதான் போகிறதே இல்லை. எங்கே அவன் அத்தைக்காரதையும் போகவே விடுறதில்லை. இனிமேல் உன் சாக்கை வச்சுதான் வரணும். அப்போ நைட்டு கொண்டு ஒரு பிடிதேன்.
சரி மீனா, இதெல்லாம் வச்சுட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோமா, கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
சரி மாமா, நான் வேணா வேறு டீ போட்டுட்டு வரவா? அந்த டீ நல்லா இல்லைன்னு சொன்னீங்களே, கீழே ஊற்றிடுவோம், கொண்டாங்க, நான் வேறு வேணா போட்டு வரேன்.
ஐயய்யா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, கஷாயத்தையே குடிச்சிடுறோம். இது கஷாயத்தை விட கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது, நான் குடிச்சு பழகிக்கிறேன். போங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க. அதையும் சாப்பாடு செய்கிற வேலையும் இல்லை இல்லை.
சரிங்க மாமா, தூக்கிட்டு இங்கே இருக்கட்டும். நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துட்டு வேறு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறேன் மாமா.
சரிம்மா இருக்கட்டும், நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா போ. இல்லாட்டினா அவங்க அத்தை வந்து அவளை கூட எடுத்து வைக்க சொல்கிறேன். குழம்பு வாசனை இப்போவே தூக்குச்சட்டி எடுத்தவொடனே வாசம் கம கமன்னு வருது. இந்த குழம்ப சாப்பிட்டு எத்தனை காலம் ஆச்சு. இவளை கல்யாணம் பண்ணி ஒரு கோழி வளர்க்க மாட்டேங்கிறா. நாட்டுக்கோழி சாப்பிட அம்புட்டு ஆசையாக இருக்கும். ஒரு கோழி வளர்த்து அடிச்சு தாடினா அடிக்க தெரியாதுன்னு சொல்லுவா. வேணும்னா கடையில் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவா. ஒரு கோழி எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா சொல்கிறாங்க. அதை வாங்கினாலும் அது என்ன ஒரிஜினல் நாட்டுக்கோழியா பண்ணை கோழியை கொண்டாந்து விற்கிறாங்க. இது எப்படி குழம்பு திறந்தோடனே வாசம் வருது. திறக்க கூட இல்லை, டிஃபன் வாசம் தான் எடுத்து வச்சேன், வாசம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு புளி பிடிக்க வேண்டியது.
என்னங்க ரெண்டு தூக்குச்சட்டில் என்னங்க நாட்டுக்கோழியாங்க? ரூமில் இருந்தேன் வாடை அப்படி வந்துச்சு. அதோட எந்திரிச்சு வந்துட்டேன். நம்ம வீட்லையா இல்லை பக்கத்து வீட்லையான்னு பார்த்தேன். பார்த்தா நம்ம வீட்டில் இருந்து வருது.
தூங்கினாலே இழுத்து போட்டு கொண்டு வந்துருச்சா? எனக்கு ஒரு டீ கூட போட்டு தர முடியலன்னு ஒன்று, இப்போ கறி குழம்பு வாசத்தை கண்டோன்னு ஓடியாந்துட்டியா?
அட ஆமாங்க, என் மகன் எதுவும் வந்தாலோ மலர் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லவும் கோழி அடிச்சு கொண்டு வந்திருக்கா. எங்கங்க மலர் எங்கங்க? குழம்பு கொடுத்துட்டு போயிட்டாளா? அம்மா பார்க்காம கூட போயிட்டா. எவ்வளோ பாசம் இருந்தால் அடிச்சு கொண்டு வந்திருப்பான்னு பாருங்க. இந்த வீணா போனவன் மாமியார் வீட்டில் போய் இருந்துட்டு இன்னும் வராமல் கிடக்கிறேன். இந்த வாரம் வாரம் சொன்னால் என்ன காணோம் பத்தியில?
உன் மகளை மலரை நீ தாண்டி மிச்சுக்கணும். உன் மகளாம் உனக்கு கோழி அடிச்சு கொண்டு வரல. அன்னைக்கு போனதோட இன்னும் அவ திரும்பி கூட பார்க்கல. உனக்கு குடும்பம் சரியாயிடுச்சுன்னு சொன்னாதே அவ வருவா.
அப்புறம் என் மகன் கொண்டு வராமல் யார் கொண்டு வந்தா? யார்ட்டையும் கொடுத்து அனுப்பிச்சுட்டாளா?
உன் மருமக மீன் அதான் கொண்டு வந்தா. என் தங்கச்சி அடிச்சு ஆசையை கொடுத்து விட்டுருக்கா, குழம்பு சாப்பாடு எல்லாம் சேர்த்து.
ம், அவங்க கொடுத்து விட்டதாக்கும். எங்கே ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா? சரி சரி. நம்ம என்ன கறியை பார்த்ததே இல்லையாக்கும். அடித்து அங்கேருந்து கொடுத்து விட்றாங்க, சாப்பாடையும் ஆக்கி. இங்கே என்ன ஒன்றும் இல்லாமல் கிடக்குறோம். கறி வேணா கடையில் போய் வாங்கிக்க போகிறோம். இப்போ தான் அடித்து அதிசயமாக கொடுத்து விட்ருக்காங்க.
அத்தா உனக்கு வேணான்னா இருத்தா, நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுக்கிறோம். வாசத்தை பார்த்தாலே நாங்கள் ரெண்டு நாளைக்கு வச்சு சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்குவோம். உனக்கு ஏதாச்சும் நீ செஞ்சுக்க போ.
தடி கறி குழம்பு திங்க முடியாமல் ஆயிரும் போலயே. அது இல்லைங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து கொடுத்து விட்றாங்களே சின்ன பிள்ளைகள்கிட்ட, அதுக்கு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. கறி போய் யாராச்சும் வேணாம்னு சொல்லுவாங்க. அது நாட்டுக்கோழி உடம்புக்கெல்லாம் நல்லது. எனக்கு வேறு முடியலை, உடம்பை தேத்தட்டுமேனு கொடுத்து விட்டுருப்பாங்க. கண்டிப்பாக நான் சாப்பிடணுங்க.
ம், அதெல்லாம் நல்லாதான் சாப்பிடுவே, அதெல்லாம் எனக்கு தெரியும். சரி போ, வேற பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு தூக்குச்சட்டியை கழுவி போடு. அப்புறம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எடுத்துகிட்டு போட்டோம்.
ஏன் இங்கே கிடந்தா என்னம்மா, அவள் என்ன பாத்திரம் கொண்டு வந்தா? ஒன்றும் கொண்டு வரல. தூக்குச்சட்டி நல்லா தானே இருக்குது, இருந்துட்டு போட்டோம்.
அடியே திருப்பி கொடுத்தா தாண்டி மறுபடியும் போனால் கோழி அடிச்சா குழம்பு வச்சு கொடுத்துடுவாங்க. அப்புறம் எதுவுமே கொடுத்து விட மாட்டாங்க சட்டி கொடுக்கலைனா.
அது வேற இருக்கோங்க. சரி சரி, அப்போ நான் கழுவி வச்சுறேன்.
அப்பா இவள்கிட்ட வேலை வாங்குறதுக்கு என்னென்னலாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. விட்டா தூக்குச்சட்டி நல்லா இருக்குன்னு ஆட்டி போட்டு மகள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவா.
நமக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா? இல்லை எல்லாருக்கும் அப்படி இருக்கா? மீன் அதை கவனிக்கலையோ? நான் மட்டும்தான் கவனிச்சேனா? என்ன பண்ணுறது? அவள்கிட்டே கேட்டுருவோமா? அத்தைகிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். அத்தை ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுவான்னு கேட்கல. யார்கிட்ட கேட்குறது? பேசாமல் ரமேஷ்கிட்ட கேட்டுடலாமா? அவன்கிட்ட எப்படி கேட்குறது? அவனே அம்மா அப்பா யாருன்னு தெரியாமல் இருக்கேன். அவன்கிட்ட போய் நான் கேட்டால் கஷ்டப்பட மாட்டேன். சரி, மீனாட்டே கேட்டுடலாம். நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் அப்படி தெரியுறானா என்னென்னு. இப்போ என்னதே வேண்டாம், என்ன ஆளை காணோம். சாப்பிட்ட தட்டு மட்டும்தான், அதையாச்சும் காலில் கழுவிக்க கூடாதா? அதையும் கழுவிட்டு தான் வருவான். இன்னைக்கு நான் கண்டுபிடிக்கிறேன்.
என்ன சந்தோஷ் மாமா இப்படி குறுக்கையும் மறுக்கையும் நடந்துக்கிட்டு இருக்காரு? என்னாச்சு? நிறைய சாப்பிட்டாங்களோ? சாப்பிட்டது சிரிக்கலையோ? என்ன சந்தோஷ் மாமா இங்கேயும் அங்கேயுமே நடந்துக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு? சாப்பிட்டது சிரிக்கலையா? செவனப்பு என்ன எடுத்து தரவா?
அது இல்லை மீனா, ஒரு விஷயத்தை நீ கவனிச்சியா? நான் இன்னைக்கு தான் கவனித்து பார்த்தேன். அதான் என்ன பண்ணலாம், உன்கிட்ட கேட்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எதை பற்றி, யாரை பற்றி, என்ன கவனிச்சியா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லை மீனா, என் ஃப்ரெண்டு ரமேஷ் இருக்கேன்ல, அவனை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஓ, அந்த அண்ணனை கேட்குறீங்களா? நல்ல அண்ணா, கிரிஜாக்கும் அந்த அண்ணனுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லா பார்த்துக்குவாங்க. என்ன ஓகே சொல்லிட்டாங்கன்னு தானே சொன்னியா? உங்கள் அப்பா பொண்ணு பார்க்க எப்போ வராங்களா, அதை பற்றி தான் பேசணுமா?
அது இல்லை மீனா, ரமேஷை பார்த்தா அப்படியே மாமாவை பார்க்குற மாதிரியே இருக்குது. நீ கிட்டத்தில் வேணால் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி பாருவே, ஃபேஸ் கட் அப்படியே மாமா மாதிரியே இருக்கும்.
மாமாவா? எந்த மாமா சொல்கிறீங்க?
அடியே லூஸு, உங்கள் அப்பா தாண்டி. நீ அப்படியே கிட்டத்தில் வேணா மூஞ்சியை கவனிச்சு பாருவே, உங்கள் அப்பா முகச்சாடை அப்படியே இருக்கு.
என்ன மாமா சொல்கிறீங்க? நிஜமாவா? நான் அவ்வளோவா இன்னும் கவனிக்கலையே. அப்பா மோச்சாடையா இருக்கு. ஒருவேளை
ஆமாம் மீனா, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை உன் அண்ணனா இருக்குமோ? அவனுக்கும் அப்பா அம்மா இல்லை, யாருன்னு தெரியாம தான் வளர்றேன். உங்கள் அண்ணனும் தொலைஞ்சு போயிட்டேன் சின்ன பிள்ளையிலே. அதையும் எங்கேயோ இடிக்கிற மாதிரி இல்லை.
அப்போ எங்கள் அண்ணன் உயிரோடு இருக்குன்னு சொல்றீங்களா? இருந்தாலும் எப்படி அண்ணனான்னு கண்டுபிடிக்கிறது? அம்மாட்ட கேட்டு பார்க்கலாமா?
வேணாம் வேணாம், அத்தைகிட்டலாம் கேட்க வேணாம். இதை நாமளே கேட்டுப்போம். ரமேஷ்டையும் டேரெக்டாக கேட்க முடியாது. அவங்க அம்மாட்ட வேணால் கேட்டு பார்க்கலாமா? அவங்க எதுவும் நினச்சிக்குவாங்களா என்னன்னு தெரியலையே.
ஆமாம்மா சந்தோஷ் மாமா, ரமேஷ் அண்ணன் பேசுகிறதுலாம் கொஞ்சம் அப்பா பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஃபேஸு கொஞ்சம் அப்பா மாதிரி தான் இருக்கிற மாதிரி எனக்கும் தோணுது. நான் ரொம்ப உத்து கவனிச்சது இல்லையா, இடத்துலேயே நின்று தான் பேசியிருக்கேன், அதனால் நான் கவனிக்கலை. நிஜமாவே அண்ணனாக இருந்தால் நல்லா இருக்கும்ல.
ஆமாம் மீனா, அவன் மச்சானா இருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஃப்ரெண்டு போய் மச்சன் சூப்பராக இருக்கும்ல. அதுவும் உன் ஃப்ரெண்டே கல்யாணம் பண்ணிக்கிட்டா கிரிச்சாவே இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லாரும் ஒன்றா நல்லா இருக்கலாம்.
அப்படி இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் மாமா. நீங்கள் என்ன ஏதுன்னு விசாரிங்க. இல்லையா நான் அம்மாட்ட இன்டெரக்டாக வேணால் கேட்டு பார்க்கலாமா?
கொஞ்ச நாள் பொறு, எடுத்தங்க உத்தரம் பண்ணாத.
நீங்கள் வாட்டுக்கு சொல்லிவிட்டு இப்படி எடுத்த மொத்தம் பண்ணாதீங்கன்னா எனக்கு ஐயோ அண்ணனா இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் தோணுது. என்ன பண்ணுறது கடவுளே, ஏதாச்சும் அடையாளம் இருக்கா என்னன்னு ஒன்றுமே தெரியலையே.
அதான் மோச்சாடு அப்படியே இருக்கே. உங்கள் அம்மாட்ட வேணா நைஸ் ஸ்னாப்பில் கேட்டு அடையாளம் ஏதாச்சும் கேட்குறியா?
அம்மாட்டையா? அதை பற்றி நான் பேசினாலே கண்ணீர் தண்ணி தாறுமாறாக ஓடும். நான் எப்படி கேட்குறது?
நம்ம அப்பா மாதிரியே ஒரு பையனை ஜெராக்ஸ் போட்ட மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட சும்மா ஆரம்பிச்சு விடு. உங்கள் அம்மாவே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
சரிங்க, அடுத்த தடவை போயில நான் கண்டிப்பாக கேட்குறேன்.
உன்ட்டு பேசி பேசி எனக்கு மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு ரவுண்ட் போய் சாப்பிட்டு வரலாமா?
அங்கே சோறுலாம் காலியாக போச்சு, குழம்பு மட்டும்தான் இருக்குது.
அடியே லூசு, நான் குழம்புக்கு அது தாண்டி சாப்பிட்லாம்ங்கிறேன். கொஞ்சோண்டு சூப்பு மட்டும் ஊற்றிட்டு வாங்கி குடிக்க.
ஆ வரேன் வரேன்.
ரமேஷ் மீனா அண்ணனா இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மீனா விட நான் தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பாவம் அத்தையும் தனியாகவே இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு துணை வந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பையனை பார்த்தா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. கிரிஜாவும் அத்தையும் நல்லா பார்த்துக்குவா. கடவுளே, நீ தாப்பா இது பண்ணணும். ரமேஷ் அண்ணனாக இருக்கணும், மீனா அண்ணனாக இருக்கணும்.